சுட சுட ஃபில்டர் காஃபி பெரட்டி முக்கி குளிப்பாட்டி அப்புறமா நம்ம எண்ணெயில் போடலாம்.
சூப்பரா இருந்துச்சு.
Thank you, thank you செல்லங்களா. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது என்ன அப்படின்னா ஒரு ரிங் ஒன்று பண்ணலாம். ஆனால் அந்த ரிங்கை வந்து காதுலையும் போட முடியாது, கையிலையும் போட முடியாது. அது என்ன ரிங் அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, ஆனியன் ரிங். இது எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இப்போ நம்ம வந்து இந்த ஆனியனை வச்சு ஒரு ஆனியன் ரிங் பண்ண போறோம். அது வந்து ஒரு ஸ்நாக் ஐட்டம், ரொம்பவே பிடிக்கும். சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். குட்டீஸ் ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ள நம்ம இதை பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா சும்மா வந்தவொடனே ஜாலியாக சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். வீட்டில் இருக்க சாமான்கள் வச்சு, சிம்பிளாக இருக்க சாமான்கள் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க நம்ம ஆனியன் ரிங் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம அந்த சுவையான ஆனியன் ரிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய வெங்காயம் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வெங்காயத்தை நம்ம வந்து தோல் எடுத்துட்டு என்ன பண்ணலாம்னா ஒரு இன்ச் அளவுக்கு கொஞ்சம் திக்காக வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். அப்புறமா அந்த உள்ளே இருக்கிறத ரிங்ஸ் வந்து பிரித்து பிரித்து எடுத்துடலாம். ஸோ நம்ம முதல்ல இந்த வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். 3 பங்கு மைதா போட்டோம் அப்படின்னா 1 பங்கு கார்ன்ஃப்ளவர் போடணும். இப்போ வந்து நான் இது 3 பங்கு மைதா, 3 இதால் 3 எடுத்துக்கிறேன். இது இப்போ வந்து நம்ம கார்ன்ஃப்ளவரும் அதே மாதிரி 1 பங்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஆனியன் ரிங்ஸ்க்கு உப்பு போடலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெட் சில்லி பவுடர், இது கொஞ்சமாக மிளகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இப்படி போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் தண்ணி விடலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிஷ்கு வச்சு கூட நம்ம வந்து கலந்து விட்டோம் அப்படின்னா கட்டி இல்லாமல் ஆகிடும். இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஆனியன் ரிங்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாவு விழற மாதிரி இருக்கலாம். இப்படி இருக்கலாம் மாவு. இப்போ இதை ரிங்ஸை பிரித்து எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி பிரித்து பிரித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாவு எடுத்து இதில் பெரட்டி விட்டோம் அப்படின்னா அந்த ஈர மாவில் நல்லா ஒட்டிக்கும். இதுலேயும் வந்து கொஞ்சோண்டு மைதாவும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் இருக்குது. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் பெரட்டி வச்சுக்கலாம் நம்ம.
இப்போ நம்ம இந்த டஸ்டிங் பண்ணதை எடுத்து நம்ம இந்த மாவில் முக்கிக்கலாம். முக்கி எடுத்து இந்த கொஞ்சம் மாவை, எக்ஸ்ட்ரா மாவை நம்ம இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டு பெரட்டலாம். இப்போ இதில் நல்லாவே இதை போட்டு பெரட்டணும். அப்போ தான் இது கொஞ்சம் ஒட்டும், எண்ணெயில் வந்து ரொம்ப வந்து போகாமல் இருக்கும். ஒரு முக்கு ஒரு பெரட்டு, ஒரு முக்கு ஒரு பெரட்டு. ஹா, சூப்பர். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சி போச்சா நம்ம இப்படி தான் செக் பண்ணணும். இந்த கைக்கு வந்து அந்த சூடு தெரியும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுத்து நம்ம ஆனியன் ரிங்ஸை போடலாம். அதாவது வெங்காய மோதிரம், வெங்காய காதணி, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ நம்ம onion rings ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேமில், ரொம்ப லோவும் வைக்க வேண்டாம், ரொம்ப ஹையும் வேண்டாம், ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இது பஜ்ஜிலேருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டது, அவ்வளோதான். இப்போ பாருங்க, நம்ம onion rings ரெடி ஆயிடுத்து. ஹா, சூப்பர். அது வந்து காதில் போட முடியாது, கையில் போட முடியாது, ஆனால் வாயில போட்டுக்கிற onion rings. இது எப்படி இருக்கு? இந்த இப்போ ஒரு காஃபி போட்டிருக்கேன். அந்த காஃபியை வந்து இதில் விட்டு நம்ம சாப்பிட்லாம். வாவ், சுட சுட ஃபில்டர் காஃபி. சூப்பர். இப்போ பாருங்க, இந்த ஒரு ஃபில்டர் காஃபியும் இந்த ஆனியன் ரிங்ஸையும் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் சும்மா ஜாலியாக இருக்குங்க. ஓகே,
Onion சூப்பரா இருந்துச்சு. ஆனியன் ரிங்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
thank you, thank you செல்லங்களா. ஆய் குட்டீஸ். இப்போ இந்த onion rings வந்து நீங்களும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவசியம் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. அப்பாடா, இப்போ வழி ஆனியன் ரிங்ஸை பண்ணி முடிச்சாச்சு. என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் நெய்பர்ஸ்க்கு வந்து கொடுத்தேன். அவங்க வீட்டில் பசங்க இருக்காங்க, சரி சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கொடுத்தேன். அது என்ன ஆகிப்போச்சுன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்திருக்காங்க போல வீட்டுக்கு. பார்த்தா எல்லா பசங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஆண்டி ஆண்டி onion rings ரொம்ப சூப்பர் அப்படின்னு ரொம்ப அவங்களுக்கு ஜாலியாக இருந்தது. பார்த்தேன். சரி அப்படியே அவங்க அந்த கிளிப்பிங்ஸையும் ஒன்று எடுத்து அந்த பசங்க சொல்கிற மாதிரி ஒரு கிளிப்பிங்ஸையும் எடுத்து இதில் ஜாயின் பண்ணி விட்டுட்டேன். இது எப்படி இருக்கு? இப்போ பார்த்தேன் இந்த onion rings வந்து குட்டி பசங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.